அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இந்த மந்திரத்தை நீங்கள் உச்சரிச்சிங்கன்னா கோடீஸ்வரர் ஆகலாங்க. உங்கள் ஜாதகத்தில் கோடீஸ்வரர் யோகம் இல்லைன்னா கூட நீங்கள் இந்த மந்திரத்தை உச்சரிப்பதன் மூலம் நீங்களும் கோடீஸ்வரர் ஆகலாங்க. அது என்ன மந்திரம், எப்படி நம்ம சொல்ல வேணும், எப்படி வழிபட வேணும் என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஜோதிடத்தில் சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, தனிப்படையாக ஜோதிடம் பார்க்க விரும்பினாலும் சரிங்க, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்குறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்குங்க. உங்களுடைய குலதெய்வம், இஷ்ட தெய்வத்தோட பெயரை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒருத்தருடைய சுய ஜாதகத்தை பொறுத்து அவர் பிற்காலத்தில் செல்வந்தர் ஆவாங்களா இல்லையா என்பதை நம்மளால் கணிக்க முடியுங்க. ஒரு குழந்தை பிறக்கும்போதே தங்க தாம்பூலத்தில் பிறக்குதுங்க. ஆனால் பெரும்பாலானோர் தங்களுடைய கர்மாவின்படி அனைத்தையுமே அனுபவித்து படிப்படியாக முன்னேற்றத்தை அடைய வேண்டி இருக்குதுங்க. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா ஜாதகத்தில் கோடீஸ்வரர் யோகம் இருக்குங்க. ஆனால் இப்படி கோடீஸ்வரர் யோகம் இல்லாமலேயே எப்படி நாமும் செல்வந்தர் ஆகலாம் என்பதை தான் இந்த பதிவின் மூலமாக பார்க்க போகிறோங்க. வேதங்களை உருவாக்கியவர் பிரம்மதேவர் ஆவாருங்க. இந்த பிரம்மதேவரை முறையாக நம்ம வழிபட்டுட்டு வந்தோம்னா கோடீஸ்வரர் யோகமும் திடீர் அதிர்ஷ்டமும் வருங்க. அதே போல் படைப்பு கடவுளாக இருக்கக்கூடிய நான்முகனுக்கு பல்வேறு பெயர்கள் இருந்தாலும் பிரம்மன் என்கிற பெயரை பிரசித்தாலே போதுங்க, வாழ்க்கையில் ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்குங்க. ஈசன் அழித்தல் தொழிலை செய்யக்கூடியவர் ஆவாருங்க. ஆனால் பிரம்மதேவரோ உயிர்களை உருவாக்குவராக இருக்கிறாருங்க. இதனால தாங்க ஆணவம் கொண்ட பிரம்மதேவர் ஒரு முறை ஈசனோடு சண்டை போட்டு கொண்டிருந்தாருங்க. யார் பெரியவர் என்ற போட்டி வந்ததாகவும் சொல்லலாங்க. இதில் ஈசனுடைய ஜடாமுடியை கண்டால் நீரே பெரியவர் என்று வாதம் வந்ததாகவும் சொல்லலாங்க. பிரம்மர் ஜடாமுடியை காண்பதற்காக பொய் சொன்னதாகவும் சொல்லப்படுதுங்க. பொய் சொன்னதை கண்டுபிடித்த சிவபெருமான் பிரம்மருக்கு சாபம் கொடுத்தாருங்க. இனி உனக்கு பூலோகத்தில் தனியாக கோவில்கள் எதுவும் இல்லைன்னு சாபம் கொடுத்தாருன்னு சொல்லலாங்க. இன்று பூலோகத்தில் எங்கும் பிரம்மதேவருக்கு தனி கோவில்கள் இல்லைங்க. சிவன் கோவிலில் இருக்கக்கூடிய சுற்று பிரகாரத்தில் தாங்க பிரம்மதேவருக்கு தனி சன்னதிகள் அமைக்கப்பட்டிருக்குதுங்க. இந்த பிரம்மதேவரை வழிபடுபவங்களுக்கு நீண்ட ஆயுள், குறைவற்ற ஆரோக்கியமும் கிடைக்கும்னு ஐதீகம் இருக்குதுங்க. வேதங்கள்லையும் கலைகளிலையும் சிறந்து விளங்குவதற்கு பிரம்மதேவரை வழிபட்டுட்டு வருவது ரொம்பவே நல்லதுங்க. அதே போல் பிரம்மதேவருடைய காயத்ரி மந்திரம் ரொம்பவும் சக்தி வாய்ந்ததாகவும் சொல்லலாங்க. இந்த மந்திரத்தை நீங்கள் தினமும் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திரிச்சு 108 முறை உச்சரித்து வந்தீங்கன்னா கேட்ட வரங்கள் கேட்டபடி கிடைக்குங்க.
இந்த பிரம்ம காயத்ரி மந்திரத்தை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிறேன், அதை 108 முறை சொல்லி பாருங்க. அதே போல் காலையில் 3 மணி முதல் 6 மணி வரையிலான காலகட்டத்தை நம்ம
பிரம்ம முகூர்த்தம்னு சொல்கிறேங்க. சூரிய உதயத்துக்கு முன்பாக இருக்கக்கூடிய இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் எந்திரிச்சு வாய் கொப்பளித்து முகம் கழுவி விட்டு வாசல் பெருக்கி கோலம் போட வேணுங்க.
அதற்கு பின்னாடி பூஜை அறையில் உட்கார்ந்து பிரம்ம காயத்ரி மந்திரத்தை 108 முறை தொடர்ந்து உச்சரித்துட்டு வர வேணுங்க. இடைவிடாமல் இந்த மந்திரத்தை உச்சரிக்க முடியும். எவ்வளோ நேரம் உச்சரிக்க முடியுமோ கண்களை மூடி அவ்வளோ நேரம் உச்சரிக்க வேணுங்க. கண்களை திறக்கக்கூடாதுங்க. பிரம்மதேவரை முழு மனதோடு நினைத்து மந்திரத்தை நீங்கள் உச்சரிச்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வேண்டிய வரங்கள் வேண்டியபடி கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய சுய ஜாதகத்தை நீங்கள் எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ போகிறீங்க என்பதை மாற்றி அமைக்கக்கூடிய சக்தி வாய்ந்த இந்த பூஜை முறைக்கு இருக்குதுங்க. எனவே தாங்க பிரம்ம முகூர்த்தம் பிரம்மாவுக்கு உரிய முகூர்த்த வழிபாட்டை இப்படி செஞ்சுட்டு வாங்க, உங்கள் தலையெழுத்தே மாறிவிடுங்க. நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்தத்தில் கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்னென்னது என்பதே தெரியாமல் இருந்துட்டு வருதுங்க. நல்ல நாள், கெட்ட நாள், நல்ல நேரம், கெட்ட நேரம் என்பது எதுவுமே இந்த பிரம்ம முகூர்த்தத்துக்கு இல்லைங்க. பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நம்ம எது செய்தாலும் அது நன்மைகளே போய் முடியுங்க, வெற்றியை கொடுக்கணும்னு சொல்லலாங்க. அதே போல் வாழ்க்கையில் இன்று முன்னேறிய நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தாங்க கண் விழித்து தங்களுடைய வேலைகளை தொடங்கினதாகவும் சொல்லலாங்க. இன்று பிரம்ம முகூர்த்தத்தில் கண் விழிக்கக்கூடியவங்க நாளை நிச்சயமாக பிரம்மாண்ட வெற்றியை பெறுவாங்கன்னு சொல்லலாங்க. அதில் உங்களுக்கு கொஞ்சம் கூட துளி அளவு கூட சந்தேகம் வேணாங்க. நம்முடைய கஷ்டங்கள் எல்லாம் தீர வேணும்னா பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எப்படி தீப வழிபாடு செய்வது என்பதை பற்றி பார்க்கலாம் வாங்க. பொதுவாக தீப வழிபாடுன்னு சொன்னோம்னா அதில் நல்லெண்ணெய் தீப வழிபாடு செய்வது ரொம்பவே சிறப்பானதாக சொல்லலாங்க. அதே போல் உங்களுடைய வீட்டில் அதிர்ஷ்டமும் ஐஸ்வர்யமும் காரிய சித்தியும் தேவைப்படுதுன்னா தினந்தோறும் நீங்கள் ஒரு மண் அகல் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி திரி போட்டு பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தீபம் ஏற்றி பிரார்த்தனை செஞ்சு வழிபட்டுட்டு வாங்க, சிறப்பான பலன்கள் கிடைக்குங்க. இதை தவிர நம்முடைய சாஸ்திரத்தில் இன்னொரு வழிபாட்டு முறையும் சொல்லப்பட்டு இருக்குதுங்க. அது என்னன்னு பார்த்தோம்னா 5 மண் அகல் தீபங்களை எடுக்க வேணுங்க. அந்த மண் அகல் தீபத்திற்கு மஞ்சள் குங்கும பொட்டு வைக்க வேணுங்க. அதற்கு பிறகு ஒரு தாம்ப தட்டில் அதை அடுக்கி வைத்து கொள்ள வேணுங்க. அதற்கு பிறகு 5 மண் அகல் விளக்குகளுக்கும் வட்ட வடிவில் அடுக்கி கொள்ள வேணுங்க. குத்து விளக்கு ஏற்றி வைத்தால் வெளிப்பக்கம் பார்ப்பது போல தீபம் எப்படி சுடர்விட்டு எரியுமோ அதே போல் 5 விளக்கையும் அடுக்கி வைத்துவிட்டு இதில் 5 வகையான எண்ணெய்களை ஊற்ற வேணுங்க. ஒவ்வொரு அகல் விளக்கும் ஒவ்வொரு வகையான எண்ணெயை ஊற்ற வேணுங்க. அந்த 5 எண்ணெய் என்னென்னு பார்த்தோம்னா நல்லெண்ணெய், இலுப்பை எண்ணெய், வேப்பெண்ணெய், விளக்கெண்ணெய், நெய் போன்ற 5 எண்ணெய்களையும் தனித்தனி விளக்கில் ஊற்றி வைத்துவிட்டு தீபம் ஏற்றி வழிபட வேணுங்க. அதற்கு பிறகு இறைவனிடம் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் மனதார பிரார்த்தனை செய்து வேண்டிக் கொள்ள வேணுங்க. உங்களுடைய வேண்டுதல்கள் நிச்சயமாக பலிக்குங்க. அதிகாலை 3 மணியிலிருந்து 5 மணிக்குள்ளே இருக்கக்கூடிய நேரமே சரியான பிரம்ம முகூர்த்த நேரமாகுங்க. இந்த நேரத்தில் நீங்கள் இந்த வழிபாட்டை செஞ்சீங்கன்னா வேண்டிய வரங்கள் கிடைக்கும்னு சொல்லலாங்க. நம்ம ஒவ்வொரு எண்ணெயும் ஊற்றி வழிபாடு செய்யும்போது ஒவ்வொரு விதமான பலன்கள் கிடைக்கும்னு சொல்லலாங்க. நல்லெண்ணெய் ஊற்றி நம்ம தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வந்தோம்னா அதிர்ஷ்டம், ஐஸ்வர்யம், காரிய சித்திகள் அனைத்துமே கிடைக்கும்னு சொல்லலாங்க. அதே போல் இலுப்பை எண்ணெயை ஊற்றி நீங்கள் தீபம் ஏற்றினீங்கன்னா வீட்டில் குலதெய்வ கடாட்சகம் நிறைந்திருக்குன்னு சொல்லலாங்க.
மந்திரம் சீக்கிரத்தில் சித்தியாகுங்க. அதே போல் வேப்பெண்ணெயை ஊற்றி தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா எதிரிகளால் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான தொல்லைகளும் விலகிவிடுங்க. நமக்கு வர வேண்டிய ஆபத்துக்கள் அனைத்துமே விலகிவிடுங்க. விளக்கெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா நோய் நொடிகள் எதுவுமே வராதுங்க. சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா நைட்டு நேரத்தில் தூக்கம் சரியாக வராதுங்க, சுறுசுறுப்பாக செயல்பட மாட்டாங்க. இப்படிப்பட்டவங்க இந்த விளக்கெண்ணெய் வழிபாட்டை செய்வது சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. அதே போல் நெய் ஊற்றி தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா லட்சுமி கடாட்சகம் நிலைச்சிருக்குன்னு சொல்லலாங்க. நம்முடைய வாக்கு வன்மை அதிகரிக்குங்க.
இந்த 5 வகையான எண்ணெயில் தீபம் ஏற்றி பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இறைவனை வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதல் சீக்கிரமாகவே நிறைவேறுங்க.
பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எந்திரிச்சு பூஜைகள் செய்வது, மந்திர ஜபம் செய்வது, தியான பயிற்சிகளில் ஈடுபடுவது மிகவும் உயர்ந்த விசேஷ பலன்களை தருங்க. தினமும் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எந்திரிச்சு நம்ம குளிச்சு விட்டு வீட்டில் விளக்கேற்றி நம்ம என்ன வேண்டுதல்கள் வைத்தாலும் அது அப்படியே நடக்குங்க. நம்ம எல்லோராலையும் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எந்திரிச்சு நம்ம குளிச்சுட்டு வீட்டில் பூஜை செய்வது என்பது சுலபமான காரியம் இல்லைங்க. அப்படி பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்திருக்க முடியாதவங்க வேறு என்ன செய்தால் பிரம்ம முகூர்த்த வேலையில் எழுந்த பலனை பெற முடியும்னு பார்க்கலாம் வாங்க. பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சு குளிச்சுட்டு வீட்டில் விளக்கேற்றுவது மிகவும் அதிர்ஷ்டமான பலன்களை கொடுக்குங்க. பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நம்ம எந்திரிச்சு செய்யக்கூடிய எந்த காரியமாக இருந்தாலுமே பல மடங்கு அதிகமான பலன்களை கொடுக்குன்னு சொல்லலாங்க. பிரம்ம முகூர்த்த வேலையில் எந்திரிச்சு குளிச்சுட்டு வீட்டில் விளக்கேற்றி வழிபட்டிங்கன்னா அவர்களுடைய வீட்டில் செல்வம் பெருகுங்க. இந்த நேரத்தில் விளக்கேற்றுபவர்களுக்கு தேவர்களுடைய ஆசீர்வாதமும் தெய்வங்களுடைய அருளும் பரிபூரணமாக கிடைக்குங்க. ஆனால் அனைவராலும் பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சு விளக்கேற்றுவது ரொம்பவே கடினமான காரியமாக இருக்குதுங்க. நம்மளால் பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிக்க முடியாதுங்க. அதற்கு பதிலாக வேறு என்ன செய்யலான்னு பார்த்தோம்னா பிரம்ம முகூர்த்த நேரத்திற்கு இணையாக இருப்பது சூரியன் மறையக்கூடிய நேரமாக இருக்கக்கூடிய சந்தியா காலமாகுங்க. கிட்டத்தட்ட சந்தியா காலமும் பிரம்ம முகூர்த்தத்துக்கும் இணையானது தாங்க. சந்தியா காலம் என்பது மாலை வேளையில் 3லிருந்து 6 மணிக்குள்ளே வரக்கூடிய நேரமாகுங்க. இதில் கடைசியாக இருக்கக்கூடிய 1 மணி நேரமே மிகவும் விசேஷமானதாக சொல்லலாங்க. பிரம்ம முகூர்த்தத்துக்கு இணையான சந்தியா கால நேரத்தில் விளக்கு ஏற்றினோம்னா அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீர்ந்து விடுங்க. மாலையில் தினமும் 5லிருந்து 6 மணிக்குள்ளே விளக்கு ஏற்றுவலாங்கன்னு சொல்லலாங்க. வெள்ளிக்கிழமை நாளில் 6 மணிக்கு மேல் தாங்க சில பேர் விளக்கு ஏற்றுவாங்க. இப்படி செய்வதை விட 6 மணிக்குள்ளே நம்ம வீட்டில் விளக்கேற்றுவது மிக மிக சிறப்பான பலன்களை கொடுக்கணும்னு சொல்லலாங்க. 5லிருந்து 6 மணிக்குள்ளே தினமும் பூஜை அறையில் 3 விளக்குகளை ஏற்றி வைத்து வழிபடுவது ராஜ யோகத்தை கொடுக்குங்க. சந்தியா கால நேரத்தில் வீட்டில் விளக்கு எரிந்து கொண்டு இருந்துச்சுன்னா அனைத்து தெய்வங்களுடைய ஆசீர்வாதமும் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்குங்க. தினமும் மாலை வேளையில் 5லிருந்து இறை வழிபாடுகளில் ஈடுபட்டு வந்தீங்கன்னா நமக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களும் நீங்கி விடுங்க. நல்ல விஷயங்கள் நமக்கு நடக்க தொடங்குங்க. இந்த வழிபாட்டினை நம்ம செய்ய செய்ய வாழ்க்கையில் பல விதமான மாற்றங்கள் ஏற்படுங்க. இப்படி சந்தியா கால வேளையில் ஏற்றக்கூடிய விளக்கானது மஞ்சள் திரியை போட்டு ஏற்றுவது மிக மிக நல்லதுன்னு சொல்லலாங்க.
இப்படி ஏற்றுவதன் மூலமாக நம்முடைய வாழ்க்கையில் நிச்சயமாக ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்குங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends. மேலும் நீங்கள் எந்த மாவட்டத்திலிருந்து பார்க்குறீங்க என்பதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இப்படி பிரம்ம முகூர்த்தத்தில் இறை வழிபாடு எப்படி செய்வீங்க என்பதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.